வணக்கம் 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 உழவின் உறவுகளே. மேகத்தை பார்த்தீங்களா? நம்ம நேற்று தான் மருந்து காட்டினோம். ஆல்ரெடி தண்ணி அதிகமாக இருக்கிறனால தான் நிறைய நாற்று செத்து போயிட்டு இருந்தது. அதை கண்ட்ரோல் பண்ண தான் மருந்து காட்டினோம். ஆனால் இப்போ என்னடான்னா வானம் வட்டம் போட்டுன்ட்டுருக்கு. மழை ஸ்டார்ட் ஆகி அரை மணி நேரமாக வெளுத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம தோட்டத்தோட நிலமை என்ன ஆகும்னு பயமாக இருக்குது. விடிய விடிய மழை தான். எப்படியும் முந்தா நாள் காட்டின மருந்து அடித்த மழையில் மறந்து போயிருக்கும். ஆல்ரெடி அதிகமான ஈரப்பதம். இப்போ தோட்டம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இன்னொரு மழை அடித்தா மொத்தமும் க்ளோஸ் ஓட்டிட்டு வேறு ஏதாவது வேலை இருந்தால் பார்க்க வேண்டியதுதான். ஒரு வழியாக தண்ணி ஃபுல்லாக கிணத்துக்கு உடச்சி விட்டுட்டு ரெண்டு நாள் ட்ரை ஆனதும் இதுக்கும் சேர்த்து மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கலாம் அப்படின்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு நடுவில் மழை வராமல் இருந்தால் சரி தான். மருந்து வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி அடிச்சிக்கிட்டு இருக்கேன். செடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதிகமான தண்ணியை தாங்காமல் பாதிக்கு பாதி போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு செடி பெருசாகவும் ஒரு செடி மீடியம் சைஸாகவும் மாறி மாறி ஒரு மாதிரி மிக்சடாக வந்திருக்கு. சரி மக்களே, இந்த மருந்து ஒர்க் ஆகுதா இல்லையா, வருமா வராதா, இதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணலாமா இல்லை ஓட்டிகிட்டு வேறு வேலையை பார்க்கலாமா அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.